Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மகளிர் உரிமை தொகைக்கு பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே வாங்குறது, எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் சொல்ல போகிறேன். உங்கள் எல்லா கொஸ்டின்ஸுக்குமே ஆன்சர் பண்ண போகிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து நடக்க போகுது. அதில் வந்து என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து நடக்குது, அதை நம்ம எப்படியெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தான். சரிங்களா? அந்த மகளிர் உரிமை திட்டம் வந்து ஆல்ரெடியே வந்து ஃபார்ம்ஸ் எல்லாம் இஷ்யூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கேம்ப் வந்து போட போகிறாங்க ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து. சரிங்களா? அந்த கேம்பில் நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சப்மிட் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து அவங்களே அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அந்த முகாமில் கலந்துக்கிட்டு விடுபட்டு போனவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குது. என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். இதில் பாருங்கள், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து அந்த முகாமில் கொடுக்கப்படுற ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், ஃபார்மை வந்து எப்படி தப்பு இல்லாமல் வந்து ஃபில்லப் பண்ணுறது அப்படின்ட்டு. அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா 21 வயசு வந்து மகளிர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் ஆல்ரெடி யாரும் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை வந்து வாங்குறவங்களா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு ப்ரூஃபாக நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் இருக்கலாம், கரண்ட்டில் வந்து இருக்கணும். ஓகேவா? இன்னும் ஜூலை 15க்கு டைம் இருக்குது, அதுக்குள்ளே வந்து வாங்கிக்கலாம். அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி தரேன். சரிங்களா? ரெடியாக வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அந்த 5 ஏக்கருக்கு கம்மியாக நன்செய் நிலம் வந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா 10 ஏக்கருக்கு குறைவாக உங்களுக்கு புன்செய் நிலம் வச்சுன்னு இருந்தால் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வீட்டு யூசேஜில் நம்ம இபி யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து 3600 யூனிட்டுக்கும் கம்மியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளில் வர ஓய்வூதியம், பராமரிப்பு உதவித்தொகை ஓய்வூதியம், முதியோர் ஓய்வூதியம், முதலமைச்சர் உழைவு பாதுகாப்பு திட்டம், அது அப்புறம் வந்து அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரிய முதியோர் ஓய்வூதியம், இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள் இல்லது ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் 50 வயது மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம். சரிங்களா? இவங்க எல்லாருமே தவிர்த்து பார்த்திங்கன்னா மற்றவங்க எல்லாரும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா வாங்க முடியாது. அதே குடும்பத்தில் மற்றவங்க இருக்கிறாங்க, தகுதி வாய்ந்த பெண்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். அதே மாதிரி இந்த இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து எலிஜிபிள் வந்து வராது இதில். சரிங்களா? அதே மாதிரி அந்த ஜிஎஸ்டி இது பண்ணுறவங்க அதெல்லாம் வந்து வராது. அதே மாதிரி இந்த கவுன்சிலரு, மாநகராட்சியில் கவுன்சிலரு அவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, எம்பி எம்எல்ஏஸ் அவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் அவங்க வேணும்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து எலிஜிபிள் அப்படி, அதாவது இந்த மாதிரி வந்து இந்த பொறுப்பில் இருக்கிறவங்க சொல்கிறேன், கவர்மெண்ட் பொறுப்பில் இருக்கிறவங்க. சரிங்களா? அதே மாதிரி சொந்த பயன்பாட்டுக்காக 4 சக்கர வாகனங்களை வந்து வச்சுன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அந்த மானியம் மூலமாக வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து ரீசெண்டாக எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ நான் சொன்ன இந்த 2 பாயிண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தளர்வு ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க இதில். ஓகேவா? ரீசெண்ட் அப்டேட்ஸ் தான், அதுபடி தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கி ஊழியர்கள், இல்லை இந்த உள்ளாட்சி அமைப்புகளில், இல்லை கூட்டுறவு அமைப்புகளில் இருக்கிறவங்க, ஓய்வூதியர், பென்ஷன் வாங்குறவங்க, அவங்கெல்லாம் வந்து எலிஜிபிள் வந்து வராது. சரிங்களா? சப்போஸ் நீங்கள் வந்து மற்றவங்க யாராச்சும் தகுதி வாய்ந்த அந்த வீட்டில் தகுதி வாய்ந்தவங்களாக இருந்தாங்கன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து என்ன ப்ரூஃப்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து பாருங்கள். குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, அப்புறம் வந்து பேங்க் பாஸ்புக்கு, அப்புறம் வந்து இபி பில் ரெசிப்ட், இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க ஜென்ரலாக. சரிங்களா? இதெல்லாம் தான் வந்து கேட்டிருக்காங்க. சிம்பிளாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எல்லாமே வந்து பயன்படுத்திக்கோங்க. இன்கம் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோவை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது ரொம்ப நாள் கழித்து வந்து வந்திருக்கு. இப்போது அப்போது இப்போ அப்போன்னு சொல்லி கடைசியாக ஒரு ஜூலை 15ன்ட்டு இப்போது ஃபார்ம் கொடுக்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதனால தான் வந்து முக்கியமாக சொல்கிறேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.